முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அனுபூதி பாடல் 2. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப விநோதனும் நீ அலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. தேவலோகத்திற்கு தலைவனான முருகப்பெருமானே, பேரின்பமும் துன்பமற்ற நிலையும் யோகமும் ஆகியவைகளும் மற்றும் நல்லதையே சங்கல்பித்து எண்ணி நல்லதையே பேசி லீலா வினோதங்களை செய்பவனும் நீயல்லவோ? நான் அனைத்து புறப்பற்றுகளிலிருந்தும் விடுபட்டு நான் என்னும் அகந்தையிலிருந்தும் விடுபடும் அந்த அனுபூதி நலத்தை நீ எனக்கு உபதேசித்தருள்வாயாக. முருகப்பெருமானே, நீ ஆறு விதமான பண்புகளை உடையவன். பற்றுக்களிலிருந்தும் அகங்காரத்திலிருந்தும் விடுதலை தரும் உயர் நலம் பெறுவது பற்றி எனக்கு அறிவுறுத்துவாயாக. இந்த பிரார்த்தனையில் அருணகிரியார் கடவுளின் ஆறு விசேஷ குணங்களை பட்டங்களாக்கி அவருக்கு அணிவித்து மகிழ்ச்சி அடைகிறார். உல்லாசம், பேரின்பம். இறைவனே மகிழ்ச்சி, அவரே களிப்பு, அவரே சச்சிதானந்தம், சத்து சித்து ஆனந்தம். அதாவது அவர் எங்கும் வியாபித்து எப்பொழுதும் சத்தாக இருக்கிறார். சைதன்ய ஸ்வரூபமாக சித்தாக இருக்கிறார். விழிப்புணர்வின் பேரானந்தமாக ஆனந்தமாக இருக்கிறார். அவர் சர்வசக்தி, சர்வ ஞானம் மற்றும் சர்வ வியாபியாகவும் இருப்பதால் அதன் தூய மெய்யுணர்வு காரணமாக அவர் என்றும் எப்பொழுதும் பேரின்ப சுரூபமாக இருக்கிறார். அந்த பேரின்பம் சுய ஆனந்த நிலை, அதுவே ஆனந்தம். பிற பொருள்களிலிருந்தும் பெறப்படும் இன்பம் அல்ல. அந்த பேரின்ப நிலை அவரை தவிர வேறு எதிலிருந்தும் பெற இயலாத ஒன்று. நிராகுலன், நிர் ஆகுலன், துக்கங்கள் துன்பங்கள் அற்றவன். ஆகுலம் என்றால் துக்கம், கவலைகள். நிராகுலன் என்றால் துக்கம் அற்றவன், கவலைகள் அற்றவன். நாம் ஒவ்வொருவரும் சில சமயம் மகிழ்ச்சி அடைகிறோம், ஆனந்த களிப்படைகிறோம். ஆனால் அந்த மகிழ்ச்சி ஒரு கலப்படமற்ற, துக்கம் கலக்காத மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. நாம் ஏதாவது ஒன்றினால் மகிழ்விற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே வேறொரு எண்ணம் உள்ளிருந்து கொண்டு வேதனையை தருகிறது. மேலும் நமது மகிழ்ச்சியோ குறுகிய காலத்திற்கே இருந்தது. வலி மற்றும் துக்கத்திற்கு வழிவிட்டு மறைகிறது. ஆனால் இறைவன் அப்படியல்ல. அவரே பேரின்பம். அவருக்கு துக்கம், வலி, துன்பம், மகிழ்ச்சியற்ற நிலை என்பது எல்லாம் கிடையாது. அவைகளால் அவர் ஒருபொழுதும் பாதிக்கப்படாதவர். இக்கருத்தை வலியுறுத்துவது இரண்டாவது பண்பான நிராகுலன், துக்கமற்றவன் என்பதாகும்.
யோகம். அவரால் எதனால் உல்லாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிராகுலனாகவும், அதாவது துக்கத்திலிருந்து விடுபட்டவராகவும் இருக்க முடிகிறது? அவர் யோகீஸ்வரனாகவும் எப்பொழுதும் யோகத்திலே அல்லது சகஜ சமாதியில் இருக்கும் ஒரு மகா யோகியாக இருப்பதுவே அதற்கு காரணம். மேலும் ஆன்மீக பாதையில் செல்லும் சாதகர்களுக்கு அவர் யோகத்தை, அதாவது தன்னுடனான ஐக்கியத்தை வழங்குகிறார். இதம் நலம், ஹிதம் என்றால் நலம். இறைவன் பேரின்பமயமாகவும் துக்கமற்றவராகவும் யோகத்தின் ஈஸ்வரராகவும் இருப்பதால் நமக்கு என்ன பயன்? அவர் இவைகளாக மட்டுமல்லாமல் ஹிதம் செய்பவராகவும் இருக்கிறார். அதாவது அவர் நம் அனைவரின் நலம் அல்லது இதத்தை விரும்பி நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று சங்கல்பிப்பவராகவும் இருக்கிறார். இல்லையே யார் நலமாக சுகமாக இருக்க முடியும்? சல்லாபன். அவர் வெறும் நலம் விரும்பியாக மட்டும் இல்லாமல் அன்பாக பேசுபவராகவும் இருக்கிறார். அவரே சல்லாபன், அதாவது நமக்கு குருவாக வந்து தேவையான உபதேசத்தையும் அறிவுறுத்தல்களையும் தந்தருள்கிறார். அறியாமையின் காரணமாக நமக்கு எது நன்மை தரும் என்று கூட நமக்கு தெரியாது. அதனால் எது நமக்கு துன்பத்தை தருமோ அதை நல்லது என்று நினைத்து அதை அளிக்குமாறு இறைவனிடம் பிரார்த்தனை கூட செய்கிறோம். ஆனால் அவரோ நமக்கு எது நல்லதோ அதை தர சங்கல்பித்து அதையே பேசி அதையே தந்தருளுகிறார். வினோதன். இறைவன் அதி அற்புதங்களை புரியும் தலைவன். தனது மாயையால் தனது லீலையாக திருவிளையாடலாக தன்னை இப்பெரும் பிரபஞ்சமாக தோற்றுவித்துக் கொள்கிறார். அனைத்து ஜீவர்களும் தங்கள் தங்கள் கர்ம வினைகளை அனுபவித்து கழிப்பதற்கு ஏற்றவாறு இப்புவனங்களை சூழ்நிலைகளை படைத்தருளுகிறார். பின்னர் அவர்கள் மேல் கருணை கொண்டு அவரே தன் மாயையிலிருந்து அவர்களை விடுவித்து அருள்பாலிக்கிறார். அவரை தவிர இந்த அற்புதத்தை செய்ய வல்லவர் வேறொருவர் உளரோ? எனவே அவர் லீலா வினோதன் என்று அழைக்கப்படுகிறார். இறைவன் பேரின்பம், துக்கங்களற்றவன், யோகத்தின் ஈஸ்வரன். இது இறைவனின் இயற்கையான இயல்பு, அதாவது அவன் அவனாகவே இருக்கும் நிலை. ஆனால் அவர் ஹிதன், சல்லாவன், வினோதனும் கூட. இவை அவர் நம்முடன் கொள்ளும் தொடர்பு. நம் நலம் விரும்பி நலத்தை உபதேசித்து நலம் நல்குபவர் அவர். அவரே இந்த பிரபஞ்சமாக தோன்றி நம் குருவாக வந்து நமக்கு உபதேசித்து வழிகாட்டி தன்னை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டு முடிவிலே தன்னுள்ளேயே நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். இதையெல்லாம் அவர் எவ்வாறு செய்தருள்கிறார் என்பது ஆச்சரியமான விஷயம். இவையெல்லாம் அவர் லீலை, திருவிளையாடல். இவ்வாறாக பேரின்பமானவரும் துக்கமில்லாதவரும் யோகத்தில் ஈஸ்வரனுமான இறைவன் நம் நலம் விரும்பி அதை நமக்கு உபதேசித்து தந்தும் அருளுகிறார். இறை அனுபூதியே அந்த நலம். முருகப்பெருமானுக்கு உரித்தான கணக்கற்ற வழிபாட்டு தலங்களிலே முக்கியமான 6 தலங்கள் அறுபடை வீடு என போற்றப்படுகின்றன. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. உல்லாச என்றால் இன்பம். சூராதி அவுணர்களை வதைத்து பின் முருகவேள் தெய்வயானை அம்மையை மணந்து உயிர்களுக்கு இன்பத்தை தரும் பொருட்டு திருப்பரங்குன்றத்திலே அமர்ந்த அருள் தரத்தை குறிக்கின்றது. நிராகுல கடல் அலைகள் சதா வந்து கரையிலே மோதுவது துன்ப அலைகளை குறிக்கிறது. இது செந்திலம்பதியை குறிக்கும். பிறவி பெருங்கடலில் தோன்றும் துன்ப அலைகள் அப்பெருமானுடைய திருவடியிலே வந்து ஓய்ந்து அமைதி பெறுகின்றன. இன்பத்தை தந்து துன்பத்தை துடைக்கின்ற மூர்த்தி திருச்செந்தூரிலே நிலை பெற்றிருக்கிறார். யோகம் ஞானத்தண்டினை ஊன்றி துருவு கோலத்துடன் பழனியிலே எம்பெருமான் சிவயோக தயாபரனாக நிற்கின்ற அற்கோலத்தை இது குறிக்கிறது. இத திருவேரகத்தில் எந்தை கந்தவேள் குருபரனாக இருந்து தந்தைக்கு ஞான உபதேசத்தை ஹிதமாக உரைத்த அருள்தலத்தை குறிக்கிறது. சல்லாபம் குன்றுதோராடிய குமரன் திருத்தணிகையிலே இச்சாசக்தியாகிய வள்ளிப்பிராட்டியை திருமணம் புரிந்து எல்லா ஆன்மாக்களுக்கும் மகிழ்ச்சியை வழங்குகின்ற வள்ளத்தன்மையை குறிக்கிறது. வினோதன் பழமுதிர்ச்சோலையிலே ஞான தயாபரனாக வேத ஆகமங்களுடன் விளையாடல் புரியும் ஞானத்திறத்தை இது குறிக்கிறது. எனவே இந்த அறுபடை வீடுகளில் அறுமுகப் பெருமான் புரியும் அருள் தரங்களை இந்த ஆறு சொற்கள் குறிக்கின்றன. வேதாகம ஞான வினோத மனோதீதன் அல்லவா? இந்த ஆறுபடை வீடுகளும் நம் ஒவ்வொருவரின் சூட்சும சரீரத்திலே உள்ள ஆறு அதிஷ்டான சக்கரங்களின் அறிகுறி எனவும் கருதப்படுகிறது. அதனால் சண்முகப் பெருமான் இந்த ஆறு சக்கரங்களுக்கும் ஈஸ்வரன் ஆகிறார். கடவுளே, ஆறு குணங்களின் ஈஸ்வரனாகிய நீ எனக்கு அந்த நலம் வழங்குவாயாக என்று இந்த செய்யுளில் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. அந்த நலம் என்ன? அந்த இருவகையான பாக்கியங்களை அடைவது. ஒன்று, அனைத்து புறப்பற்றுகளிலிருந்தும் விடுபடுவது, எல்லாம் அற. மற்றொன்று, நான் எனும் அகந்தையை தான் எனும் இறைவனில் இழப்பது, என்னை இழந்த நலம். இதுவே நாம் ஒவ்வொருவரும் விரும்பி அடைந்திட வேண்டிய நலமாகும். எல்லாம் அற, அனைத்தும் அற்று போதல் என்பது அந்நலத்தால் அடையப்படும் முதல் பாக்கியம். இது எவ்வாறு இயலும்? இவ்வுலகிலே கோடிக்கணக்கான பொருள்கள் இருக்கின்றன. அவைகள் அனைத்தையும் இல்லாமல் செய்வது எப்படி? இது முடிகிற காரியம் அல்ல. பொருள்களை இல்லாமல் செய்ய இயலாது. பின்னர் எல்லாம் அற என்பதன் பொருள்தான் என்ன? அவைகளிலும் நாம் பின்வாங்குவது என்பதேயாகும். அதாவது அவை உண்மை அல்ல என்று தெரிந்து அவற்றின் மீதான பற்றுக்களை துறப்பது. பின்வாங்குவது எப்படி? வேதாந்த தத்துவத்தில் நேதி நேதி என்ற கோட்பாட்டின்படி பொருள்களை ஆராய்வதன் மூலம் பொருட்களிலிருந்து பின்வாங்குவது சுலபம். இதன் முழு விவரம் அடுத்த செய்யுளிலே கூறப்படுகிறது. அவ்வாறு பின்வாங்கி மனது உட்பட அனைத்து இந்திரியங்களையும் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பின்னர் அச்சாதகனிடம் எஞ்சி நிற்பது அகந்தை எனப்படும் நான் என்ற எண்ணம் மட்டும்தான். அந்த நான் அல்லது என்னை என்பதும் இழக்கப்பட வேண்டும். எங்கே, எப்படி? என்னை இழந்த அந்த நான் எனும் அகந்தை எண்ணமும் இழக்கப்பட்ட நிலை என்னை இழந்த நிலையாகும். ஆனால் அந்த நான் என்பதை இழப்பது எப்படி, எங்கே? எங்கும் நிறைந்திருக்கும் கடலின் நீரானது ஒரு இடத்திலே எழுச்சி அடைந்து அலை தோன்றுவது போலவே பேருணர்வு தத்துவமானது தனி உடல் ஒன்றில் ஜீவனாக வலியுறுத்தி கொள்ளும் பொழுது அந்த ஜீவனின் மனதிலே நான் எனும் அகந்தை தோன்றுகிறது.
பின்னர் அந்த அலையின் எழுச்சி அடங்கியவுடன் அலையாக எழுந்த நீரானது திரும்பவும் கடலிலேயே ஒன்றாக கலந்து நீராகின்றதல்லவா? அவ்வாறே நான் எனும் தனி உணர்வு எல்லாம் அற்று அமிழும் பொழுது இறை பேருணர்விலே இரண்டர கலந்து தன்னை இழக்கிறது. எல்லாம் அற என்னை இழ என்ற மந்திரம் சாதகனுக்கு புறப்பற்றுகளிலிருந்து விடுபட்டு இறைவனில் இரண்டர கலந்து அனுபூதி எனும் நலமடையும் ஒரு முழுமையான சாதனை மார்க்கத்தை தருகிறது என்கிறார் மெய்ஞானி அருணகிரியார். எல்லாம் அற என்னை இழ என்ற நிலையானது அதே போன்று தோற்றமளிக்கும் எதிர்மறை நிலைகளான தூக்கம், மயக்கம், கோமா போன்ற நிலையாக இருக்கக்கூடும் என்று சிலர் தவறாக கருதலாம். அது அப்படிப்பட்ட எதிர்மறை நிலை அல்ல, நேர்மறையான நிலை, பாசிட்டிவ் நிலை என்று வற்புறுத்துவதற்காக அதை நலம் என்கிறார். தூக்கம், மயக்கம் போன்ற நிலைகள் நலமான நிலைகள் அல்ல. ஏனெனில் அந்நிலைகளிலிருந்து ஒருவன் வெளிவரும் பொழுது அவைகள் அவனை பரமாத்மாவுடன் ஐக்கியப்படுத்தாமல் முன்பிருந்த பரிதாப நிலைக்கே திரும்ப தள்ளுகிறது. எனவே என்னை இழ என்ற நிலை என்பது பரமாத்மாவில் தன்னை இழக்கும் உயரிய பரமநிலையே, தூங்குவது போன்ற எதிர்மறை நிலைகள் அல்ல என்பதை அருணகிரியார் தெளிவுபடுத்துகிறார். இறைவன் மட்டுமே உண்மையான நலம். நாம் நலம் என்று கருதும் உலகப் பொருள் அனைத்தும் நலமற்ற வெறும் சுமையே. எனவே இறைவனில் தன்னை இழப்பது நலம், உலகினில் தன்னை இழப்பது நலம் அல்ல. ஏனெனில் உலகமே நாம் அனுபவிக்கும் அனைத்து துக்கங்களுக்கும் துயரங்களுக்கும் காரணம். இறைவனோ பேரின்பத்தின் பிறப்பிடம், அவன் துக்கமற்றவன், யோகத்தின் ஈஸ்வரன். அதனால் இறைவனில் நான் எனும் அகந்தையை இழப்பதுதான் உண்மை நலம். அந்த நலத்தை அடையும் ஒருவன் ஞானியாகிறான். இந்த செய்யுளில் குறிப்பிட்டுள்ளபடி இறைவனுக்கு இயற்கையில் அமைந்த 6 குணங்களும் ஞானிக்கும் தானே வந்தமைகிறது. ஞானிகளான அவர்கள் எப்பொழுதும் பேரின்பத்தில் திளைத்தும் துக்கம் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபட்டும் யோகத்தில் ஆழ்ந்தும் உலக நன்மையை மனதிலே இருத்தி மக்களுக்கு எது நன்மை தருமோ அதை உபதேசித்தும் வாழ்கிறார்கள். பகவானின் லீலா வினோதங்களில் பங்கு கொள்பவர்களாய் பகவான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவுவதைப் போல அவர்களும் பல வழிகளிலே மக்களுக்கு உதவி செய்கிறார்கள். இது எதனால் என்றால், ஞானிகள் இவ்வுலகிலே இறைவனின் பிரதிநிதிகள். அவர்களின் மூலம் இறைவன் செயலாற்றுகிறார். சாதனை அல்லது ஆன்மீக பயிற்சியின் ஆரம்பம் முதல் செய்யுளில் சொல்லப்பட்டது. அந்த ஆன்மீக சாதனை நடைமுறை பயிற்சிகளான ஜபம் செய்தல், பரமனின் புகழை போற்றி கீர்த்தனையில் ஈடுபடுதல் போன்ற சாதனைகளை செய்ய தொடங்கிவிட்டான். எனினும் அவ்வாறு பயிற்சி செய்வது எதற்காக, சாதனையின் நோக்கம் யாது என அச்செய்யுளில் கூறப்படவில்லை. பரமனை அடைவதே, அதாவது மோட்சம் பெறுவதே, இறை அனுபூதியே இச்சாதனையின் குறிக்கோள் என இந்த இரண்டாம் செய்யுளில் தெளிவாக்கப்படுகிறது. எனவே அச்சாதகன் எல்லாம் வல்ல முருகனிடம் எல்லாம் அற புறப்பற்றுகள் அனைத்தையும் விடுத்து என்னை இழந்த நிலை தரும் அகங்காரத்தை இறைவனிடம் இழப்பதனால் கிடைக்கப்பெறும் அந்த நலத்தை தனக்கு தந்தருள வேண்டுகிறான். அந்த நலத்தையே ஸ்ரேயஸ், அதாவது நல்லது என்று கடோபனிஷத் என்ற வேதாந்த நூல் கூறுகிறது. அந்நலம்தான் 6 விசேஷ குணங்கள் படைத்த எம்பெருமான் முருகன்.
இதுதான் குறிக்கோள் என்கிற தெளிவு ஒவ்வொரு சாதகரிடமும் முதலிருந்து இருத்தல் வேண்டும். இல்லையேல் பெயர், புகழ், சொத்து, சுகம் போன்ற ஆசைகளால் இழுக்கப்பட்டு சாதகன் பாதை மாறிடும் அபாயம் உண்டு. எனவே பாடும் பணியே பணியாருள்வாய் என்று சாதகன் வேண்டுவது தன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளவோ அல்லது புகழுடைய ஒரு சங்கீத மேதையாவதற்காகவோ அல்ல. பரமனை அடைவதற்கே சாதகரின் இப்பிரார்த்தனை பூரணமாக நிறைவேறுவதை 43ஆம் செய்யுள் விவரிக்கிறது. ஒரு விதத்திலே கந்தர் அனுபூதியில் இனி வரும் செய்யுள்கள் அனைத்தும் எல்லாமற என்னை இழந்த நலம் என்பதின் விரிவான விளக்கமே எனலாம். செய்யுள் முதல் செய்யுள் ஸ்கந்தன், முருகன், குகன் போன்ற எம் இறைவனின் பெயரும் பயன்படுத்தவில்லை. வெறுமனே கணேச பகவானின் சகோதரனே என்று மட்டும் அழைக்கப்பட்டார். இவ்விரண்டாம் செய்யுளில் தான் முதன் முதலாக இறைவன் பெயர் சொல்லப்படுகிறது. அது முருகன். முருகன் என்றால் வேதாந்த நூல்களில் பிரம்மம் என்று கூறப்படும் பரம்பொருள் ஆகும். எனவே முன்பே பார்த்தபடி கந்தபுராணத்தை இயற்ற சண்முகப் பெருமானால் முதலடி எடுத்துக் கொடுக்கப்பட்டு பணிக்கப்பட்ட கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த பெருமானின் அவதார மகிமையை துல்லியமாகவும் அழகாகவும் இவ்வாறு கூறியிருக்கிறார். அருவமாயும் உருவமாயும் அனாதியாயும் ஒன்றாயும் பலவாயும் பரபிரம்மமாயும் விளங்கும் ஜோதி பிழம்பே ஒரு திருமேனியாக வடிவு கொள்ள கருணை வெள்ளம் பொழியா நின்ற 6 திருமுகங்களும் 12 திருக்கரங்களும் கொண்டு ஒப்பற்ற முருகக் கடவுள் உலகம் உய்யும் மண்ணும் திரு அவதாரம் செய்தருளினார். இவ்வாறு கச்சியப்பர் முருகனும் பிரம்மனும் ஒன்று என்கிறார். அதாவது முருகன் என்ற தமிழ் சொல்லும் பிரம்மம் என்ற சம்ஸ்கிருத சொல்லும் ஒன்றே. முருகனே பிரம்மம், பிரம்மமே முருகன். என்ன ஆச்சரியம்! கந்த புராணத்தில் கந்த பெருமானின் அவதாரத்தை விவரிக்கும் பொழுது அந்த அவதாரத்திற்கு கந்தன் என்ற பெயரையோ அல்லது வேறு எந்த பெயரையோ சூட்டாமல் முருகன் என்ற பெயர் சூட்டுகிறார். இது பெரும் ஆச்சரியம்தானே. முருகன் என்றால் பிரம்மம் என்பது 13வது செய்யுளிலே உறுதிப்படுத்துகிறது. இச்செய்யுளின் பிரார்த்தனை பக்தி நெறியில் செல்லும் ஒரு பக்தனின் பார்வை கோணத்திலிருந்து செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்த மூன்றாம் செய்யுளின் பிரார்த்தனை ஞான நெறியை சார்ந்த வேதாந்த பார்வை கோணத்திலிருந்து செய்யப்படுகிறது. இவ்வாறு பக்தியும் ஞானமும் ஒருங்கிணைந்து கைகோர்த்து செல்வதை கந்தர் அனுபூதி நன்னூல் முழுவதிலும் காணலாம். இப்பாடலுக்கு திருப்புகழ் அடிமை நடராஜன் அவருடைய உரையை பார்ப்போம். சகல பற்றுகளையும் கடந்த நிலையை எல்லாம் அற குறிப்பிடுகிறது. இதில் அகப்பற்று, அதாவது உயிர் மேல் வைத்திருக்கும் பாசம், புறப்பற்று என்னுடைய இல்லம், என்னுடைய குடும்பம் முதலிய உதக பசு பாச சொந்தங்கள் அடங்கும். இவை நீங்கினவுடன் நான் எனது என்னும் ஜீவபோதத்தை இழந்து இறைவனுடன் கலந்து நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க இருக்கும் நிலையை அடைந்து ஜீவன் முக்தி அடைய பெற்றால் அந்த அனுபவத்தை வாய்விட்டு கூற இயலாது. அதைத்தான் திருச்சிராப்பள்ளி வாசித்து காணொணாதது எனும் திருப்புகழிலே வாய்விட்டு பேச உணாதது என்கின்றார்.
மற்றொரு யோக குறிப்பு காணலாம். அனுபூதி நிலையை முருகன் அருளால் அடையப் பெற்று மறுபடியும் ஜீவநிலைக்கு திரும்பி வரும்பொழுது வாய் பேச முடியாது. பேச்சு திரும்புவதற்கு சில நாட்கள் ஆவதை சித்தர்களின் வரலாற்றில் காணலாம். எப்பொழுதும் உள்ள களிப்புடன் இருப்பவனும் துன்பம் சிறிதும் இல்லாதவனும் எல்லாவித பேர்களையும் பெற்று அவாப்த சமஸ்த காமனாய் இருப்பவனும் அடியார்களுடன் மகிழ்ச்சியுடன் சம்பாஷித்துக் கொண்டிருப்பவனும் பல லீலைகளை புரிபவனும் நீதானே முருகா. ஆதலால் உன் அருளால் எனக்கு கிடைத்த இந்த பேரானந்த நிலையை நீயே அனைவருக்கும் எடுத்துக் கூற வேண்டும். யோக விதை என்பதற்கு வேறொரு பொருளும் காணலாம். முருகனுக்கு யோகாச்சாரிய மூர்த்தி என்று பெயரும் உண்டு. யோகத்தார் உபதேச தேசிக என்கின்றார் சேமக்கோமடை எனும் திருச்செந்தூர் திருப்புகழிலே. குண்டலி யோகத்தில் கூறப்படும் இடைக்கலை சக்தியின் அம்சம், பிங்கலை சிவ அம்சம், நடுவிலே சுழுமுனை முருகனின் அம்சம். இந்த நாடி வழியே மூலக்கடல் செலுத்தும் பொழுது சர்ப்ப வடிவிலே இருக்கும். குண்டலினியை எழுப்ப மயில் தியானம் மிகவும் உதவும். யோகவிதி என்கின்ற சொல்லை யோக கூட்டல் இத என்று பிரித்தால் முருகனின் 6 குணங்களை வெளிப்படுத்தும். முதல் பாட்டிலே வேலையும் மயிலையும் சேவலையும் பாடும் சாதனையை கூறி அவைகளை விடாது தான் தியானித்ததால் தனக்கு கிடைத்த பேரின்பத்தை, அதாவது ஆத்ம ஞானத்தை இந்த பாட்டிலே குறிப்பிடுகிறார். இதுவே சாயுஜ்ய நிலை. ஆன்மா தன் சொரூபத்தை இழந்து இறைவன் சொரூபத்தை பெற்று, அதாவது ஜீவன் சிவஸ்வரூபமாகி அவனைப் போல உல்லாச நிராகுலனாக இருக்க வேண்டுமானால் நான் எனது என்னும் அகங்காரம் மமகாரம் ஒழிய வேண்டும். அதற்கும் அவன் அருள வேண்டும். இந்த பேரானந்த நிலையை நாவினால் எடுத்துக் கூற இயலாது. சர்க்கரை என்று சொன்னால் இனிக்காது. அதை சுவைத்தால் மட்டுமே இனிப்பை உணர முடியும். ஆதலால் முருகன் அருளால் நாம் எல்லோரும் வேல் மயில் சேவலை தியானித்து இந்த பெருவாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்று முனிவரின் கருணை உள்ளம் பறைசாற்றுகிறது. வாக்கு, மனம், காயம் இந்த மூன்றின் செயலும் அழிந்து நான் என்னும் ஜீவபோதமற்ற நிலைதான் அனுபூதி நிலை என்றால் நாம் தினமும் அனுபவிக்கும் ஆழ்ந்த தூக்க நிலைதான் அனுபூதியா என்கிற கேள்வி நம் மனதிலே எழும். இல்லை என்கின்றார் அருணை மாமுனிவர். வெறும் தூக்க நிலை இல்லை, உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி என்று அடியை பார்க்க வேண்டும். அந்த நிலையிலே நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாத பரபிரமம் ஒளி மீதே நாதம் சுரப்ப என்பார் தேனுந்து முக்கரிகள் என்னும் பாடலிலே. நாம் தூங்கும் பொழுது ஒரு கட்டைக்கும் நமக்கும் வித்தியாசம் கிடையாது. அனுபூதி நிலையிலே ஆத்மபோதம் கரைந்து அருட்பெரும் ஜோதியாய் பரமாத்மாவுக்குள் ஒன்றாக கலக்கும் நிலை கிடைக்கும். இதுவே அனுபூதி, பெருவாழ்வு என்கின்ற பெயரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதை தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய ஜோதியோடு சிவயோகம் தூண்டிய ஜீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பிலில் வாழும் வகை என்கின்றார் சாங்கரி பாடியிட எனும் பொது திருப்புகழிலே. இந்த பேரானந்த நிலையை வாய்விட்டு கூற என்னால் முடியாது. ஆகையால் சகலகலா வல்லவனாகி நீயே எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்றார். இந்த நிலையைத்தான் கந்தர் அலங்காரத்திலே சொல்லுகிறார். சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவாம் என்று பாடியிருக்கிறார்.
எல்லாம் அற என்னை இழந்த நலம். வானில் மண்ணில் மனைவி மக்களில் நிலபுலங்களில் பொன் பொருள்களில் வைக்கும் புறப்பற்றும் யான் என்ற அகப்பற்றும் அறவே அற்ற இடத்திலே பேரின்ப நலம் சித்திக்கும். முதலிலே புறப்பற்றும் முடிவிலே அகப்பற்றும் நீங்கும். வானத்தில் மண்ணில் பெண்ணில் மைந்தரில் பொருளில் ஆசிதானற்று தனையும் மற்ற தத்துவம் உணர்ந்த யோகர் என்பார் பரஞ்சோதி முனிவர். வள்ளுவ பெருமானோ யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று பாடுகிறார். சுரபதியே பூபதியே என பிரித்து பொருள் கொண்டால் தேவலோகபதி என்றதனால் பரலோக இன்பத்தையும், பூபதி என்றதனால் இகலோக இன்பத்தையும் இக பர நலங்களை அருள்வான் முருகன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகா சரணம்.